Hi friends, Gautham Madhumitha serial பற்றி ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா மாயா வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ஏமாற்றிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்கே அவங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்க. உடனே டாக்டர்கிட்டே பேசி முடிவெடுத்துடுறாங்க தன்னோட வயிற்றில் இருக்கிற குழந்தைய இல்லாமல் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவோட ஃப்ரெண்டாக மாயாவோட ஹஸ்பண்டாக ஃபோனில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நர்ஸ் வந்து நம்ம மாயா ஃப்ரெண்டோட ஆள் தான் போல இருக்கு. அவங்க நேராக மாயாவை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்தோஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து மாயா நம்ம மது வந்து சொல்லியிருப்பாங்க, ரொம்ப மோசமாக வந்து இன்னைக்கு பிஹேவ் பண்ணா மாயா, ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, நீங்கள் எதுக்கு போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னதும் சந்தோஷம் நேராக மாயா போன இடத்த விசாரிச்சு நேராக அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நல்லபடியாக அந்த இடத்துல குழந்தையே இல்லாமல் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பாரு, நீ பத்திரமா வீடு போய் சேரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட ஃப்ரெண்ட் வந்து நாம நினைச்ச காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்தோஷ் வந்து ரிசப்ஷன்ல விசாரிக்கிறாங்க, இப்படி மாயாங்கிற பொண்ணு இங்கே வந்தாங்களே அப்படின்னு. உடனே அவங்களும் ஆமா சார், இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க குழந்தைய நாங்கள் இல்லாமல் பண்ணோம் அப்படின்னதும் சந்தோஷுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஸோ செம்ம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் சந்தோஷ் ஃபோன் எப்படா வரும் அப்படின்னு நம்ம மாயா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சந்தோஷ் ஃபோனை பார்த்ததும் என்னாச்சு சந்தோஷ், மாயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அவன் நல்லா இருக்காளா அப்படின்னதும் இங்கே பாரு மதுமிதா எல்லாமே போச்சு அப்படின்னதும் என்ன சொல்றீங்க? ஆமா மது வந்து தன்னோட குழந்தைய இல்லாம பண்ணிட்டா, அவ வந்தது பியூட்டி பார்லர் கிடையாது ஹாஸ்பிட்டலுக்கு தான் அப்படின்னதும் மதுவுக்கு வந்து இடி விழுந்த மாதிரி போயிடுது. செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்தோஷ் போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நேராக வீட்டை தான் காமிக்கிறாங்க. என்ன இந்த மது இவ்வளோ நேரமாக காணோம், எல்லாம் என்ன சவுண்ட் அளவில் வந்தது அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரொம்பவே டயர்டில் முடியாம நம்ம மாயா வந்துட்டு இருக்காங்க. ஏமா இவ்வளோ நேரமா என்னமா பண்ணிட்டு இருந்தா? ஆமா என் முகம் வாடின மாதிரி இருக்கு, அதான் சொன்னோம் வீட்டில் வச்சு எல்லாம் பண்ணிக்கலான்னு, ஆனா நீ கேட்டியா அப்படின்னு கௌதம் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் மாயாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு, அண்ணன் நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு. சரி நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மாமா, டைம் ஆச்சு அப்படின்னதும் உடனே கௌதம் வந்து மது கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. மதுவும் செம்மையா முறைச்சு பார்த்துட்டு நேரா மாயாவை ரொம்ப கழிச்சிட்டு போறாங்க. அங்க போனதும் என்ன மாயா ரொம்ப களைச்சு போய் வந்திருக்கியே, ஆமா எங்கேயாச்சும் அடிபட்டிருக்கா என்ன அப்படின்னதும் சிச்ச அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னதும் மது வந்து மாயா கண்ணத்துலேயே வந்து பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. அண்ணி என்ன அண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நானே ரொம்ப டயர்டாக இருக்கேன், நீங்கள் இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும், என்னது டயர்டாக இருக்கியா? எப்படி இந்த வீட்டில் யாருக்குமே தெரியாமல் திருத்தனமாக போய் இந்த வீட்டு வாரிசை இல்லாமல் பண்ணிட்டு வந்தியே, அந்த டயர்டா அப்படின்னதும், ஐயோ அன்னைக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி மாயா செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. அண்ணி என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் உடனே வயிற்றுல வந்து கையை வைக்கிறாங்க. பார்த்தா வலியில வந்து துடைக்கிறாங்க அந்த இடத்துல மாயா. என்ன மாயா இதெல்லாம் சி, நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாயா. உன் அண்ணன், உன் புருஷன், இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன் வாரிசால எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னா யாராலும் தாங்க முடியுமா? எல்லாரும் இல்லாம போயிடுவாங்க மாயா. நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு மது வந்து வெளுத்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல மாயாவை. இந்த பக்கம் நம்ம மாயா வந்து அண்ணே என்ன மன்னிச்சிருங்க அண்ணே அப்படின்னு சொல்லி மதுவோட காலில் விழுறாங்க. ஏய் எழுந்திரி, அதான் உடம்புக்கு முடியாம இருக்குல்ல, இப்போ இந்த விஷயத்த மட்டும் தயவு பண்ணி வீட்டுல இருக்கிற யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அண்ணே. முக்கியமா அண்ணனுக்கு விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அவரை தாங்கவே மாட்டாரு அப்படின்னதும், ஏய் அதெல்லாம் தெரியுதுலடி, பின்ன எதுக்கடி போன அப்படின்னு மது வந்து அந்த இடத்துல நம்ம மாயாவை வெளுத்தெடுக்கிறாங்க.